உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார், நீரே எனது புகலிடம், எனது அரணும் கோட்டையும், நான் நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர், நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. வேடரின் கண்ணி நின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே. அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவர் தம் உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். இந்த பகுதியில் ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரு, கற்றுக் கொடுக்கிறாரு. என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். ஆண்டவருடைய கற்பனைகள் என்ன கற்பனை அவர் சொல்லியிருக்காரு, அது பாரமானவைகள் அல்ல அப்படின்னு இருக்கிறாரு. என்ன கற்பனை அப்படின்னா, 10 கற்பனைகளை 2 கற்பனையை அவர் நமக்கு சுருக்கி தந்திருக்கிறாரு. உன் பிதா உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லி 2 கற்பனைகள் அடக்கியிருக்கிறாரு. அதான் என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். நம்ம அதை நம்ம என்ன செய்யணும், நிச்சயமாகவே அதை நாம் உட்கார்ந்து நம்ம அதில் சரியாக நடக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். இப்போ ஆண்டவர் நமக்கு அதை சொல்லி தருவார், நான் எதில் குறைவாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி நம்ம நடந்தோம்னா எப்படி இருக்குமா, உன் சமாதானம் நதியை போல இருக்குமா.
நான் வந்து ஏதாவது ஒரு நம்ம ஒரு பொய் சொல்லிட்டோம், இதை ஏதாவது ஒன்று ஒரு காரியம் பண்ணால் நம்ம மனசு என்ன செய்யும், இப்படி போராடிக்கிட்டே இருக்கும். அங்கே சமாதானமே இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஆண்டவருடைய கற்பனைகளை கடைப்பிடித்து அவருக்காக நம்ம முழு இருதயத்தோடு நம்ம ஒப்படைத்து வாழும்போது ஆண்டவர் அது நம்ம உள்ளத்தில் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். நம்ம செய்கிற காரியங்களில் சமாதானமாக இருந்துன்னா அது வந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சமாதானம். அப்புறம் சொல்றாரு, நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். நீதினா நம்ம நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. ஆனால் ஆண்டவருடைய நீதி இருக்கு பாருங்க, அது வந்து அது வந்து ஒரு பரிசுத்தமான நீதி. அவருடைய நீதியை நாம் கொண்டு இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவருடைய ரத்தத்தால் நம்மை மூடிக்கொள்ள வேண்டும். நம்மால் நம்ம என்ன செய்ய முடியாது, பாதுகாத்து கொள்ளவோ சுத்தமாக இருக்கோ நமக்கு முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மோடு அவருடைய ரத்தத்தால் நம்மை சுத்திகரித்து அவருடைய ரத்தத்தால் நம்மை மூடும்போது நாம் அங்கே என்ன செய்தோம், பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அதான் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். அலை எப்படி இருக்குது, வந்துட்டு அப்படியே திரும்பி வந்து ஒரு எல்லையோடு நின்றுது, வந்துட்டு அப்படியே என்ன செய்யுது, திரும்பி போகுது, வருது, அந்த எல்லையோடு நின்று திரும்பி போகுது. அதே மாதிரி ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை மட்டும் நாம் செய்கிறதுக்கு நம்மை பக்குவப்படுத்துறது தான் அந்த நீதி சமுத்திரத்தின் அலையை போலவும் இருக்கும் அப்படிங்கிறாரு. இதே மாதிரி நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மத்தியில் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் வேத வசனத்தின் வெளிச்சத்தில் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அப்பா இடத்துல குறைவுகள் இருந்தால் மன்னிங்க, மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய சமாதானம் நதியை போலவும் நம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தையின்படி நாமும் அவருடைய கற்பனைகளை கவனித்தால் நலமாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, கவனித்தாயானால் நலமாயிருக்கும். ஆண்டவரே நலமான வழிகளை நடக்கிறதுக்கு என்னை கற்றுத்தாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்முடைய சமாதானத்தை நதியைப் போலவும் நீதியை சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும்படியாக பண்ணுவார். சமாதானம் நதியைப் போல, நதின்னா அப்படி என்ன செய்யுது, அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கும். அதான் சமாதானம் நதியை போலவும், நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல. அதுக்கு வந்து ஒரு எல்லையை வச்சிருப்பாரு. அப்போ அந்த எல்லையை தாண்டி இது என்ன செய்யாது, வராது. அப்போ அந்த நீதி வந்து ஆண்டவருக்கு பிரியமான வழிகள் நடக்கிறது தான் நீதி, அவருடைய கற்பனைகளின் கீழ் நடக்கிறது தான் நீதி. அந்த நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்குன்னு சொல்லியிருக்காருல. அப்போ நாம் வந்து நிச்சயமாகவே இந்த காரியங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வச்சு வெளிச்சத்தில் வச்சு நம்ம தியானிக்கும் போது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. கர்த்தாவின் ஜனமே கைத்தாளமுடனே களிகூர்ந்து கீதம் பாடு.
சாலேமின் ராஜா நம் சொந்தமான சங்கீதம் பாடியாடு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய கற்பனைகளை கவனிக்கும் நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாங்க. அப்போ உம்முடைய சமாதானம் எங்கள் மேலே நதியைப் போலவும் உம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல எங்களிடத்துல வந்து எங்களை ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற்றுகிறபடியால் நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு என்ன குறை உண்டு, என்ன நாங்கள் எப்படி நடக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கற்றுத்தாங்க. ஆவியானவர் தாமே எங்களோடு இடைப்பட வேண்டுமானால் நான் இடைப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்பி உம்மை வருந்தி கேட்கிறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம்.